அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாலு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் வந்து வாடகைக்கு யாரும் வரமாட்டாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க, எந்த விதமான பதிலும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் ஆழாக்கு படி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டீலில் இருந்தாலும் அல்லது வந்து ஒயிட் மெட்டலில் இருந்தாலும் பித்தளையில் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் பித்தளையில் இது வைப்பது அப்படின்றது கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஆழாக்கு அல்லது படி இருந்தது அப்படின்னா அதில் வந்து உப்பு நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு விடணுமோ அந்த வீட்டை திறந்த உடனே அந்த உப்பு இருக்கக்கூடிய ஆழாக்கோ படியோ அவர்களுடைய கண்ணில் படுகின்ற மாதிரி எதிரில் ஏதாவது கபோர்டு இருந்தாலோ அல்லது கீழேயோ நீங்கள் வந்து வச்சுடுங்க. அந்த உப்பாகப்பட்டது அவர்கள் வந்த உடனே அவர்களுடைய கண் பார்வைக்கு விழுற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த உப்புக்கு ஆகர்ஷண சக்தி அதிகமாகி அவர்களுக்கு அந்த வீடு வந்து பிடிச்சு போயிடும். இது வந்து வீடு வாடகைக்கு விடணும் அப்படின்னா இந்த பரிகாரம். இன்னொரு பரிகாரம் வந்து பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஏழு கிராம்புகள் வந்து எடுத்துக்கங்க. இந்த உப்பு பரிகாரம் எந்த நாள் வேண்டும் ஆனாலும் நாம் வந்து செய்யலாம். இது இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி இந்த கிராம்பு பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் செய்வது சிறந்தது. ஒரு ஏழு கிராம்பு எடுத்துக்கங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கங்க. அந்த பூ இருக்கக்கூடிய கிராம்பாக இருக்கணும். அந்த மஞ்சள் துணியில் வந்து கட்டிடுங்க. வெள்ளிக்கிழமை என்று இரவு நேரத்தில் கட்டிட்டு நீங்கள் படுக்க போகும் போவதற்கு முன்பாக அந்த மூட்டையை கையில் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அமர்ந்துக்கோங்க. எப்படி அமர்ந்துக்கணும் அப்படின்னா, இரண்டு கால்களையும் வந்து நீங்கள் முட்டிக்கால் போட்டு அமர்ந்து கையில் வச்சுட்டு நிறைய பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு உங்கள் தலகணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் வந்து அந்த மூட்டையை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. குளித்து முடித்த பிறகு சனிக்கிழமை என்று அந்த மூட்டையை கொண்டு போய் அரச மரத்தில் கட்டி விட்டுட்டு வந்துடுங்க. இது வந்து கிராம்பு பரிகாரம். இன்னொரு கிராம்பு பரிகாரம் வெள்ளிக்கிழமையில் காலை நேரத்தில் செய்வது. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. ஒரு இரண்டு கிராம்புகள் வந்து அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு அதை வந்து மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு தீபத்தை ஏற்றிட்டு ஊதுவத்தி எல்லாம் காட்டிட்டு அந்த மூட்டையை யாருக்கும் தெரியாமல் பீரோவில் வந்து வச்சுடுங்க.
இதன் மூலமாக வீட்டில் வந்து கடன் பிரச்சனை வந்து குறையும். அடுத்த பரிகாரம், அதாவது நகைகள் சேருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பாதாம் இலை எங்கேயாவது இருந்தால் அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரே ஒரு இலையை வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட நகைகள் ஏதாவது ஒன்றே ஒன்று இருந்தால் கூட அந்த பாதாம் இலையில் வச்சுடுங்க. வாழை மரம் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு இந்த பாதாம் இலையோடு சேர்த்த நகையை வச்சுட்டு லக்ஷ்மி நாராயணர் படம் பெருசாக இருக்கணும்னு கிடையாது, பேக்கெட் கேலண்டர் மாதிரி சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த வாழை மரத்துக்கிட்ட வச்சுட்டு இந்த நகையையும் வச்சுட்டு ஒரு தீபத்தையோ ரெண்டு தீபத்தையோ ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தியை ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டி நிறைய நகைகள் சேரணும் அப்படின்னு வேண்டிட்டு ஏதாவது நைவேத்தியம் வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் வந்துடலாம். அதாவது அந்த நகையை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் அந்த ஃபோட்டோ அதெல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நகைகள் அதிகமாக சேரும். ஒரே பதிவில் நகைகள் சேருவதற்கு ஒரு டிப்ஸும், வீடு வாடகைக்கு வருவதற்கு ஒரு டிப்ஸும், பணவரவு அதிகரிப்பதற்கு ஒரு டிப்ஸும், கடன்கள் அடைவதற்கு ஒரு டிப்ஸும் கொடுத்துருக்குறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கேளுங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குது, அதற்கு பரிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு நான் பரிகார ரூபத்தில் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சேனலில் thanks அந்த இது இருக்குது, அதில் வேணும்னா நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஜாயின் பட்டனும் இருக்குது, அதில் வேணும்னாலும் நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர்ஸும் மற்றும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்கள் எல்லாமே வந்து விரைவாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.